சரியா? எங்கள் அழைப்பை ஏற்று இங்கு வருகை புரிந்திருக்கின்ற அச்சு மற்றும் மின்னணு ஊடகத்தினருக்கும் தோழர்களுக்கும் எங்களுடைய அன்பான வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 27ஆம் தேதி சென்னை லயோலா கல்லூரியில் ஒரு மிகப்பெரிய பெண்கள் மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எதை குறித்து அந்த பெண்கள் மாநாடு என்றால், பெண்களுக்கு பாதுகாப்பும் சமூக நீதியும் வழங்கப்பட வேண்டும் என்ற கருத்தை மையமாக கொண்டு பல துறையைச் சேர்ந்த வித்தகர்கள் அங்கே பேச இருக்கிறார்கள். ஏனென்றால் பெண்கள் மீதான வன்முறைகள், குறிப்பாக பாலியல் வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. எத்தனை சட்டங்கள் இயற்றப்பட்டாலும் அந்த எண்ணிக்கை குறைவதாக இல்லை. எனவே சட்டங்கள் இயற்றி குற்றம் செய்தவர்களை தண்டிப்பதனால் குற்றம் இழைக்கப்பட்டவருக்கு எந்தவிதமான பரிகாரமும் தேட முடியாது. எனவே எங்களுடைய நோக்கம், இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்னவென்றால், இப்படிப்பட்ட குறிப்பாக பாலியல் வன்முறைகள், பாலியல் சார்ந்த குற்றங்கள் தடுக்கப்பட வேண்டும், நடக்கவே கூடாது. அப்படி தடுக்கப்படுவதற்கு இந்த அரசாங்கமும் அரசியல் கட்சிகளும் சிவில் சொசைட்டி என்று சொல்லப்படுகின்ற குடிமை சமூகமும் குடும்பங்களும் என்னென்ன வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஆலோசனையை வழங்குவதும், இருக்கின்ற சட்டங்களை எவ்வாறு கடுமையாக அமல்படுத்தப்படுவது என்பதை குறித்தும், நீதி பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி உடனடியாக சொல்லுவார்கள், justice delayed is justice denied என்று சொல்வார்கள். அப்படி தாமதமாக கொடுக்கப்படுகின்ற நீதி எந்தவிதமான தாக்கத்தையும் ஏற்படுத்துவதில்லை என்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட மிக மோசமான கொடுமையான பாலியல் குற்றங்களில் ஈடுபடுபவர்களுக்கான தண்டனை உடனடியாக வழங்கப்பட வேண்டும். அதற்குரிய சட்ட திருத்தங்கள் சட்டங்களில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதை குறித்தும் வல்லுநர்களை கொண்டு ஆலோசனை வழங்கப்பட்டு, அந்த ஆலோசனைகள் தீர்மானங்களாக ஆக்கப்பட்டு, அந்த தீர்மானங்களை இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று அரசிற்கும் அந்த தீர்மானங்களை கொடுப்பதுதான் தோழர்களே இந்த மாநாட்டின் நோக்கமாக உள்ளது. எனவே இதற்காக தமிழகம் முழுவதிலுமிருந்தும் ஏறத்தாழ ஒரு 1500 பெண்கள் இதுவரை வருவதாக எங்களுக்கு தகவல் வந்திருக்கிறது. ஸோ 1500 பெண்களினுடைய கோரிக்கைகளாக இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்படும் பொழுது உரியவர்கள் அதில் கவனத்தை செலுத்துவார்கள். நம்முடைய நோக்கம் நிறைவேறும். நம்முடைய நோக்கம் என்னவென்றால், பெண்கள் மீதான இத்தகைய பாலியல் வன்முறைகள் நடக்கவே கூடாது. நடந்த பின்னாலே தண்டிக்கப்படுகிறார்கள் என்பது வேறு விஷயம், நடக்கவே கூடாது. அப்படி நடக்காமல் இருப்பதற்கு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அலுவலகங்களிலும் பொது இடங்களிலும் பிற பொது வெளிகளிலும் என்னென்ன நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும், அப்படி மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கென்று பெண்கள் அமைப்புகளை கொண்ட ஒரு குழு அமைக்க வேண்டும். ஏனென்றால் அரசாங்கத்தில் இருப்பவர்களை கண்காணிக்கும் பொழுது அதில் சில குறைபாடுகள் எங்களுக்கு தென்படுகின்றன. எனவே அரசாங்கத்தை சாராத பெண்கள் குழுவை சார்ந்தவர்கள் அந்த குழுக்களை கண்காணிக்கும் பொழுது வன்முறைகள் கட்டுப்படுத்தப்பட ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்ற காரணத்தினால் பெண்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் கண்காணிப்பு குழுக்கள், ஏற்கனவே அரசு அப்படிப்பட்ட சில குழுக்களை அமைத்திருக்கிறது. ஆனால் அந்த குழுக்கள் உள்ளக குழு, லோக்கல் கமிட்டி என்றெல்லாம் பல குழுக்கள் இருக்கின்றன. ஆனால் குழுக்கள் எல்லாம் பேரளவில் தான் இருக்கின்றனவே ஒழிய அவை செம்மையாக சரியாக செயல்படுவதில்லை என்ற குறையும் எங்களுக்கு இருக்கிறது. எனவே தான் பெண்கள் அமைப்புகள் அதை கண்காணிக்கும் குழுவிலும் இடம்பெற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். அதை போலவே இருக்கின்ற சட்டங்களில் சில சில ஓட்டைகள் இருக்கின்றன. அந்த ஓட்டைகளை களைந்து எத்தகைய சட்டங்களில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையையும் அரசுக்கு நாங்கள் வைத்திருக்கிறோம். எனவே ஊடகவியலாளர்களாகிய நீங்கள் அருள்ந்து இந்த செய்தியை உங்கள் ஊடகங்களில் வெளியிட்டு அந்த மாநாட்டிற்கு ஆதரவு தெரிவிக்குமாறும், மாநாடு முடிந்த பின்னாலே அந்த மாநாட்டு நிகழ்வுகளை செய்தியாக வெளியிட்டு மக்களிடையே பரப்ப வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்தும் தான் இந்த ஊடகவியலாளர் மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், சமுதாயத்தின் சரிபாதியாக இருக்கிற பெண்கள் எப்படி சமுதாயத்தில் நடத்தப்படுகிறார்கள் என்பதை எங்களை விட நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். எங்கே பெண்களுக்கு மரியாதை இருக்கிறதோ, எங்கே கௌரவமாக பெண்கள் இருக்கிறார்களோ அந்த சமூகமும் அந்த நாடும் தான் உண்மையான முன்னேற்றத்தை கொண்ட நாடு என்று கருதப்படும். எனவே அப்படிப்பட்ட இந்தியா முன்னேறிய நாடு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பெண்களின் நிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? கடந்த காலங்களில் இருந்ததை விட சில நிலைகளில் கல்வி போன்ற நிலைகளில் பெண்கள் முன்னேறி இருக்கிறார்கள். ஆனால் கல்வி கற்ற பெண்களுக்கும் வேலைக்கு போகும் பெண்களுக்கும் எந்த விதமான அரசியலில் இருக்கும் பெண்களும் அதிகாரத்தில் இருக்கின்ற பெண்களுக்கு கூட பாலியல் ரீதியான கொடுமைகள் நடந்து கொண்டிருப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மாநாட்டிற்கு நீங்கள் வர வேண்டும்.
அங்கே நடக்கின்றவைகளை செய்திகளாக வெளியிட்டு இந்த கருத்துக்கு, இந்த நிலைப்பாட்டிற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுப்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த செய்தியை நீங்கள் வெளியிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து என் பெயர் பேராசிரியர் சரஸ்வதி. இந்த மாநாட்டின்
ஒருங்கிணைப்பாளர்.
ஒருங்கிணைப்பாளர். அடுத்து கீதா அவர்கள் பேசுவார்கள்.
பேசினாங்க, நீங்கள் தான் கவர் பண்ணிட்டீங்க.
இல்லை, நீங்கள் ப்ரெஸ் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம்.
அவங்க கேட்கட்டும், அப்புறமா பேசுவோம்.
நாங்கள் எங்களுடைய ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்றும் கொடுத்துருக்குறோம், அதையும் நீங்கள்.
சார், நீங்கள் பேசுங்க.
ஏதாவது கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி கேட்கலாம்.
இல்லை இல்லை, அவங்க பேசுவாங்க.